ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும், கார் வாங்கணும், நம்மளுக்குன்னு ஒரு கார் வாங்கணும், ஒரு சிறிய ஃபேமிலி, ஒரு 3 பேர் 4 பேர் போகிற மாதிரி ஒரு கார் வாங்கணும்னு நினைப்பீங்க. அதுலேயும் தமிழ்நாட்டில் இப்போ குறைந்த விலையில் இருக்கிற ஒரு சூப்பரான கார் எது வாங்கலாம், சேஃப்டியாகவும் இருக்கணும், நல்லாவும் இருக்கணும், பார்க்க லுக்காக இருக்கணும், அது மாதிரி என்ன கார் நம்ம வாங்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறீங்க. அதில் டாப் 6 கார்ஸ் மட்டும் சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த 6 கார்கள் வந்து விலை மிக குறைந்த விலையில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. மாதம் ஒரு 8,500 ரூபா கட்டினா போதும், உங்களுக்கு காரு கொடுத்துருவாங்க. இதை எப்படி வாங்கலாம், இதனோட மைலேஜ் எப்படி இருக்கும், நம்மளுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கும், அதனோட வண்டியோட சீட் கெப்பாசிட்டி என்ன, நம்ம எப்படி லோன் ரீபேமெண்ட் எப்படி பண்ண போகிறோங்க, லோன் எப்படி வாங்கலாம் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு காரே பார்த்தீங்கன்னாக்கா Maruti Suzuki. Maruti சுசுக்கியில் Alto K10 சொல்லிட்டு கார் வகையை தான் பார்க்குறோம். Maruti Suzuki ஏன் சூஸ் பண்ணோன்னா அதனோட சர்வீஸ் சென்டரும் நல்லாயிருக்கும், சர்வீஸ் சார்ஜும் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஒரு ஃப்ளெக்சிபிளான வண்டியாக இருக்கும், நம்மளுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto K10 வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஷோரூமுக்கான விலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4,23,000 ரூபா சொல்லியிருக்காங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர் லிட்டருக்கு வந்து 24 கிலோமீட்டர் கொடுக்கும். சிஎன்ஜினா பர் கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 33 கிலோமீட்டர் பர் கேஜிக்கு போகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது சிறிய நகரத்தில் ஓட்ட எளிதாகவும் பராமரிப்பு குறைவாகவும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா Maruti Suzuki S-Presso வண்டி தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் வெஹிக்கிளாக கொடுத்துருக்காங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஹைட்டாக இருக்குங்க. அந்த சீட்டில் உட்காந்து பார்க்க சொல்ல வியூ வந்து நல்லா பெருசாக கிடைக்கும். இது ஒரு எஸ்யூவி மாடல் மாதிரியே உயரமான நகர அந்த கிராம இரண்டுகளையும் பொருத்தமான ஒரு சூப்பரான காரு. இதை வந்து இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4,26,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 24லேருந்து 25 கிலோமீட்டர் கொடுக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே கேஸுக்கு எடுத்திங்கன்னா சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னாக்கா 32 கிலோமீட்டர் பர் கேஜி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெனால்டு kwid வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4,70,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது 2025 மாடலுக்கான விலை தான் சொல்லியிருக்கோம். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெட்ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 22 கிலோமீட்டர் பர் லிட்டர் கொடுக்கும். சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 26 கிலோமீட்டர் கொடுக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அழகான வடிவம், டிஜிட்டல் மீட்டர், குடும்ப பயணத்துக்கு உகந்ததாக இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாடா டியாகோ. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. இது பெட்ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 முதல் 26 கிலோமீட்டர் கொடுக்கும். இப்போ கேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 27 கிலோமீட்டர் பர் கேஜி கொடுக்காங்க. வலுவான கட்டமைப்பு, பாதுகாப்பாக ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பு அதிகமாக உள்ளது கார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுக்கியில் செலிரியோ. மாருதி சுசுக்கிலே மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 விதமான கார் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கார் வேணுமோ அந்த காரை பிடிச்சதை வாங்கிக்கங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5,50,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 25 முதல் 26.7 கிலோமீட்டர் வந்து பர் லிட்டருக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் சிஎன்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா 34 கிலோமீட்டர் கொடுக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. மிக அதிக மைலேஜ், நகர பயன்பாடுக்கு சிறந்ததாக இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாவது காராக Maruti Suzuki Wagon R தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5.64 லட்சம், 5,64,000 ரூபா சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 24 முதல் 25 கிலோமீட்டர் போகுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. சிஎன்ஜினா 33 வந்து 34 பர் கேஜிக்கு போகும். இது உள்ளே அதிக இடமும் அதிக இட வசதி இருக்கும். குடும்பத்திற்கு மிக வசதியானதாக இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேக் அண்ட் சீட்லேயும் உங்களுக்கு பொருள் வைக்கிறதுக்கும் சீட்டில் உட்காந்து பார்க்க சொல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க. இந்த வீடியோவில் சுருக்கம்னு பார்த்தீங்கன்னாக்கா குறைந்த விலையில் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா Alto K10 S-Presso வாங்கலாம். அழகான வண்டியில் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா Kwid வாங்கலாம். பாதுகாப்புக்காக வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா டியோகோ வாங்கலாம். அதிக மைலேஜ் தரணும் சார்ன்றதுக்கு செலிரியோ வாங்கலாம். குடும்ப பயன்பாடு அண்ட் மைலேஜுக்காக வாங்குறது வேகனார் வாங்கலாம்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு லோன் எப்படி சார் இருக்கும்? 5 ஆண்டுகளுக்கு 9% இன்ட்ரெஸ்ட்டில் இஎம்ஐ கால்குலேட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு Maruti Suzuki ஆல்டோக்கு வந்து 4 லட்ச ரூபாய் போட்டிங்கனாக்கா 8,292 ரூபா வந்து இஎம்ஐயை கட்ட போகிறீங்க. இதுக்கு வந்து 4 லட்சம் தான் உங்களுக்கு 4,23,000 ரூபா. 23,000 ரூபா உங்கள் லோன் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லோன் அமௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 20,000லேருந்து 30,000 வரைக்கும் டவுன் பேமெண்ட் நீங்கள் கொடுத்து தான் வாங்கின மாதிரி இருக்கும். அது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க லோன் அமௌண்ட் வந்து சேங்ஷன் பண்ணுவாங்க. 4 லட்ச ரூபாய் நீங்கள் லோன் எடுக்கிறீங்கனாக்கா இஎம்ஐ 8,292 ரூபா கொடுக்குறாங்க. அதே போல் எஸ்பிரஸோவும் 4 லட்ச ரூபாய் இஎம்ஐ எடுக்கிறீங்கன்னா அதே அமௌண்ட்டு தான் இஎம்ஐ வந்து 8,292 ரூபா பர் மந்த்துக்கு நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ரெனால்டு கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4,50,000க்கு இஎம்ஐ எடுக்கிறீங்கனாக்கா 9,329 ரூபாவும், டாடா டியோக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4,70,000க்கு இஎம்ஐ எடுக்கிறீங்கன்னா 9,747 ரூபா சொல்லி கொடுத்துருக்காங்க. Maruti Suzuki Celerio வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5,50,000 ரூபா காரோட ப்ரைஸு. நீங்கள் 5 லட்ச ரூபாய் லோன் எடுக்கிறீங்க. இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10,377 ரூபா சொல்லியிருக்காங்க. அதே Maruti Suzuki Wagon R வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5,78,000 சொல்லியிருக்காங்க. 5,50,000 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க லோன் அமௌண்ட்டு. இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 11,415 ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஷோரூமில் போய் கேட்க சொல்ல உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி கொடுப்பாங்க. ஈஸியாகவே பண்ணி கொடுப்பாங்க. வெஹிக்கிளுக்கு அவங்க கேட்குற டாக்குமெண்ட் மட்டும் கொடுத்தா போதும். ஃபுல் 90% லோன் அமௌண்ட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐ கட்டினா போதும். இந்த மெத்தடில் நீங்கள் கார் வாங்கினா இந்த 6 கார் வந்து குறைந்த விலையில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ஒரு சூப்பரான கார் தான். இந்த கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் எந்த கார் வாங்கலான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.